அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். குலதெய்வம் கட்டப்பட்டுள்ளதா? குலதெய்வத்துடைய கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதா? வீட்டில் குலதெய்வத்துடைய ஒரு சிம்பாலிட்டிக் என்று சொல்லக்கூடியது இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ஒரு விஷயம் இருக்கு. அதே சமயத்தில் குலதெய்வம் கட்டப்பட்டுள்ளதா, கோவில்களில் பெரும் கூட்டத்தை பெரும் கூட்டமாக இருக்கும், ஏகப்பட்ட கூட்டங்களாக இருக்கும். அந்த கூட்டங்கள் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இவ்வளவு கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறாமையில அதை ஸ்தம்பனம் செய்வதற்கும், ஆண் தெய்வங்களை ஸ்தம்பனம் செய்வது, பெண் தெய்வங்களை ஸ்தம்பனம் செய்வது, இப்படிங்கிற ஒரு ரகசிய முறைகள்லாம் இருக்கிறது. அது எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நாம் தவறு பண்ண போறதில்லை. அந்த தவறு பண்ண போறது இல்லை என்று சொன்னாலும் நாம் அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கணும். இந்த ஸ்தம்பனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திற்கு காரியகர்த்தா சனியும் புதனும் தான். சனியும் புதனும் தான். இந்த சனியும் புதனும் ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் சம்பந்தப்பட்டால், 10ஆம் இடத்தில் சம்பந்தப்பட்டால், 12ஆம் இடத்தில் சம்பந்தப்பட்டால், 5ஆம் இடத்துல சம்பந்தப்படணும், 12ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல சம்பந்தப்படணும், 12ஆம் இடத்துல சம்பந்தப்படணும். இந்த சம்பந்தம் என்று சேர்க்கை அல்லது பார்வை தான். இப்படி இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ கடாட்சங்கள் கட்டப்படும். தெய்வ கடாட்சங்கள் கண்டிப்பாக கட்டப்படும். அது நம்ம வாங்கி வந்த வரம். 5ஆம் இடத்தில் சனி புதன் இருந்தாலும், 10ஆம் இடத்தில் சனி புதன் இருந்தாலும், 12ஆம் இடத்தில் சனி புதன் இருந்தாலும் அந்த மாதிரி நிலைமைக்கு நாம் தள்ளப்படும். அப்ப நம்ம அமைப்புல நம்ம தெய்வ நடமாட்டங்கள் நமக்கு பரிபூரணத்துவமாக இருக்காது. நம்ம ஏதோ ஒரு விதத்தில் வழி வழியாக சங்கடங்கள் படும். இந்த சனி புதன் சேர்க்கை தான் தெய்வ ஸ்தம்பனம். நல்லா புரிஞ்சுக்கணும். அது எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா, லக்கணத்திற்கு 5ஆம் இடத்துல, லக்கணத்திற்கு 10ஆம் இடத்துல, லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துல, இந்த இடங்களில் இருந்தது என்று சொன்னால் நாம் அடிக்கடி தெய்வ கடாட்சத்தை இழந்து சங்கடப்படுகின்ற ஒரு நிலையை நமக்கு உருவாக்கும். இது ஒரு பாயிண்ட். இதற்கு கடைசியில தீர்வு சொல்லிடுறேன்.
அதற்கு அடுத்து கோவில்களில் பெரும் கூட்டம் இருக்கிறது. கூட்டம்னா ஒரு சின்ன சாதாரண பிள்ளையார் கோயில் வச்சிருப்பான் அவன், இல்லைன்னா ஒரு காளி கோயில் பார்த்துருப்பான், அல்லது பத்திரகாளியம்மன் கோயில் வச்சிருப்பான். ஒரு பூடம் கணக்காக வச்சுட்டு என்ன சொன்னா குறி சொல்லிக்கிட்டே அலைவான். குறி சொல்லுவோம்னா கூட்டம் ஜே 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 ஜேன்னு இருக்கும். இன்னமும் இருக்கிறது. சில ஜோதிடர்களுடைய இடத்தில் வந்து என்கிட்ட சொல்றாங்க, வந்து காலையில போனவங்க நைட்டு 11:30க்கு தான் வந்தாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஏதோ ஒரு வலிமை இருக்கிறது. அப்ப வலிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கு அங்க போய் உட்கார்றாங்க. அந்த கூட்டத்தையும் குறைக்க முடியும். அது ஒண்ணு. ரெண்டாவது, கோவில்களில் வந்து அதிகமான கூட்டங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, சேர்ந்து கொண்டிருக்கிறது. பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக அங்கு என்ன இருக்கிறது அப்படிங்கும்போது இதற்கு என்ன செய்யறாங்க தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன செய்யறாங்கன்னா, பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு பெண் தெய்வத்துடைய கோவில்கள் அதிகமாக கூட்டம் சேர்கிறது என்று சொன்னால், இந்த பூமாலை கெட்டும் போது ஆணுடைய தலைமுடியை வந்து என்ன சொன்னா ஓரளவு கட் பண்ணி எடுத்து அதை பூவோட சேர்த்து வச்சு கட்டிடுவாங்க. கெட்டி வந்து என்ன சொன்னா அங்கே மாலையா போயிடும். ஏன்னா பூசாரி இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது, பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அப்ப அப்படி ஒரு ரெகுலராக வந்து ஒரு 4 வாரங்களோ 5 வாரங்களோ ஒரு குறிப்பிட்ட கிழமைகளில் அந்த கூட்டம் இருக்கின்ற நாட்களில் அப்படி போய் வந்து என்ன சொன்னான்னா, இந்த பூமாலையில் பெண் தெய்வத்தை ஸ்தம்பனம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் ஆணினுடைய முடியை பூமாலையில் வைத்து கட்டி அனுப்பிடுவாங்க, போட்டு வந்துடுவாங்க. அதே சமயத்துல ஆண் தெய்வம் கோவிலில் வந்து பயங்கரமான கூட்டம் இருக்கிறது, அதை வந்து நாம் வந்து குறைக்கணும் அப்படின்னம்னா பெண்ணுடைய முடியை ஒரு குத்து எடுத்து உள்ள நல்லா சுருட்டி வச்சு வந்து கெட்டி என்ன செய்வாங்க, நீட்டாக போட்டு விட்டுருவாங்க. அதனால சரசரன் பயங்கரமான கூட்டம் இருந்த கோயில்கள் சரசரமாக வந்துருச்சா அந்த ஸ்தம்பனமான ஸ்தம்பனம் ஆயிரும், உறுதியாக ஸ்தம்பனம் ஆயிரும். அப்போ வந்து என்ன ஸ்தம்பனம் ஆயிரும் அப்படின்னு சொன்னோன்னா அங்கே கூட்டம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அங்கே இருக்கிற பூசாரிகளுடைய தன்மைகளை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத இச்சையை உருவாக்குவதற்கும் இந்த மாலை போடுவது. மாலையில் வந்து ஆணாக இருந்தால் பெண் முடியும், பெண்ணாக இருந்தால் ஆண் முடியும் வைத்து கட்டி போட்டு விட்டால் அங்க இருக்கிற பூசாரி வந்து அந்த கோவிலுக்குள்ளேயே தவறு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம்.
ஏன் சார் வீடியோவா போடுறீங்க அப்படின்னா எல்லா மனிதனும் தெரிஞ்சுக்கணும். களவும் கற்றுமற அப்படிங்கிறதான் சாஸ்திரம். களவை வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளணும், ஆனால் கற்று கொண்டு விட்டு அது மறக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கான்செப்ட். அப்ப இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னா வந்து உண்மையாகவே இருக்கிறது. ஒரு பூஜை செய்பவருடைய வீட்டில் வந்து அவருடைய லக்கணம் மேசமாக இருந்து அந்த லக்கணத்திற்கு 12இல் சனி புதன் சேர்ந்திருந்தால் அந்த வீட்டில், அந்த பூஜை செய்பவருடைய வீட்டில் வந்து மனோநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. மனோநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பா இருக்கணும். இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற ஜோதிடத்துல 100% இருக்கிறது. அப்ப இதுக்கு வந்து தெய்வ ஸ்தம்பனம் அப்படின்னு, தெய்வத்தே ஸ்தம்பனம் செய்வதற்கு இதன் மாதிரி கிரகம் உள்ளவர்கள் யார் இதை செய்வார்கள்லாம் என்ன சொல்லலாம்னா, இந்த சனி புதன் 5ல சேர்ந்திருக்கிறவன், சனி புதன் 10ல சேர்ந்திருக்கிறவன், சனி புதன் 12இல் சேர்ந்திருக்கிறவன், இத்தனை பேர் இந்த வேலைகளை வந்து செய்வதற்கு துணிந்து விடுவார்கள். சனியும் புதனும் வந்து என்ன சொன்னா பரிவர்த்தனையானவன், சனியும் புதனும் எதிர்கேந்திரம் பெற்றவர்கள் இந்த வேலையில செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இவர்களுக்கும் தோஷம் உண்டு. இவர்களுக்கு தோஷம் இருக்க போய் தான் அந்த தோஷத்தை செய்வோம். ஒருத்தனுக்கு தோஷம் இல்லாமல் அந்த தோஷத்தை வந்து செய்ய முடியாது. அப்ப இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா தெய்வத்தை ஸ்தம்பனம் பண்ணக்கூடிய ஒரு வலிமை மனிதனுக்கும் கொடுத்திருக்கிறான். மனிதனே தெய்வத்தை ஸ்தம்பனம் பண்ணுவதற்குண்டான விதிமுறைகளையும் முன்னோர்கள் வந்து வழிவகுத்திருக்கிறார்கள். அந்த வழிவகுப்பதற்கு என்ன கிரக நிலை சேர்க்கைங்கிறத இப்ப பிரச்சனை. அதனால வந்து என்ன சொல்றான்னா, நம்ம வந்து எல்லாரும் ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்க்கும்போது இந்த சனி புதன் சேர்க்கை 5 10 12 எப்படிங்கிறத பார்த்தோம்னா அவர்களிடம் இருந்து நாம் கொஞ்சம் வந்து என்ன சொன்னோம்னா ஒதுங்கி கொள்ளணும். ஏன்னா அவனுக்கு அந்த கர்மாவை வந்து அவன் தலையில வச்சு திணிச்சிட்டான். அந்த கர்மாவை அவன் தலையில வச்சு திணிச்சதுனால என்ன சொல்றான்னா, அவன் என்ன செய்வான் நினைச்சா அந்த அந்த இடத்த வந்து என்ன சொல்றான்னா தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவான். கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவான். சும்மா வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து இந்த கோயிலில் இவ்வளவா பூசாரி என்ன ஒரு இவ்வளவு பெரிய மதிக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சானாலே வந்து என்ன சொன்னா, பூசாரி வந்து என்ன சொன்னான்னா அடுத்த தடவை வாங்க ஐயா அப்படிங்கக்கூடிய அளவுல இந்த கிரக சேர்க்கை இருக்கு. என்ன காரணம்னா, சனி வந்து காலபுருஷனுடைய 11 கூடையவன், புதன் வந்து காலபுருஷனுடைய 6 கூடையவன். இந்த 6 11 கூடையவனுடைய சேர்க்கையோ பார்வையோ ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவர்களுக்கும் தெய்வ தோஷம் உண்டு. இந்த தெய்வ தோஷத்தை வந்து செய்வதற்கு அவர்கள் துணிந்து விடுவார்கள்.
அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப சாஸ்திரம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மாதிரி நம்ம கோவில்களில் வந்து கூட்டங்கள் அதிகமாக வந்து கொண்டிருந்தது, திடீரென்று கூட்டம் குறைகிறது. அங்க இருக்கிற பூசாரிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நேரத்திற்கு பூஜை பண்ணாமலும் அங்க ஏதோ படுத்து தூங்கியும் அங்க ஏதாவது என்ன சொன்னா ஆண்களோ பெண்களோ போய் வந்து தலையை நன்றாக சீவி சிகை அலங்காரம் பண்ணினால் அங்கே விடக்கூடாது. ஏன்னா அந்த முடி அந்த இடத்தில் விழுந்தாலும் அங்கே ஸ்தம்பனம் ஆகும். அந்த காலத்தில் வந்து செய்வினை தோஷத்துக்கு முடியத்தான் எடுப்பாங்க, நகத்தை தான் எடுப்பாங்க, கட்டியிருக்கிற துணியோடைய இதை எடுப்பாங்க. இதுதான் உண்மை. அப்ப இதெல்லாம் வந்து கோவில்களில் வந்து யார் வந்து சிகை அலங்காரம் பண்ணினாலும், யார் வந்து நல்லா தலையை நீட்டாக உட்கார்ந்து கண்ணாடி வச்சு சீவினாலும் அந்த கோவிலுக்கு ஏதோ மைனஸ் வரப்போகிறது என்று அர்த்தம். அதை முதல்ல தெரிஞ்சு நீங்க வந்து கோயிலுக்குள்ள வந்து சீவக்கூடாது. கோயில் எல்கைக்குள்ள தயவு செய்து சீவக்கூடாது. கோவில் எல்கையை விட்டு அழகாக உட்கார்ந்து உங்க இடத்துல வந்து நல்லா சீவிட்டு வாங்கன்னு வந்து அன்பா சொல்லிருங்க. இது வந்து நம்ம கோவிலுக்கு வந்து மைனஸை கொடுக்கும். இப்ப நம்ம கோயில்ல ஒரு பூக்கடையில இருந்து வந்து ஒரு பூமாலை வாங்கிட்டு வரணும்னாலும் அதுல அந்த பூக்கட்டிய பெண்ணுடைய ஒரு முடியோ அல்லது அந்த ஆணுடைய முடியோ அந்த இதுல பட்டிருந்தாலும் நமக்கு அந்த தோஷம் இருந்து நாம் அந்த பூ மாலையை போடும்போது நம்ம வீட்டிலும் தெய்வ ஸ்தம்பனம் ஆயிரும். தெய்வ ஸ்தம்பனம் ஆயிரும். அப்ப நம்ம எல்லாருமே எதற்கு ஏன் என்று சொல்லக்கூடிய ஒரு காரிய காரணம் தெரியாமலே தெய்வம் கட்டப்பட்டிருக்கிறதா, தெய்வம் கட்டப்பட்டிருக்கிறதா, தெய்வம் கட்டப்பட்டிருக்கிறதா, உங்க வீட்டில் சனி புதன் சேர்க்கை 5, எந்த லக்னமா இருந்தாலும் 5, 5ல சனி புதன் சேர்க்கை, 10ல் சனி புதன் சேர்க்கை, 12ல் சனி புதன் சேர்க்கை, சனி புதன் பார்வை, சனியோடைய நட்சத்திரத்தில் புதன், புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருந்தால் நீங்கள் தெய்வ சாபத்தை பெற்றவர் தான். தெய்வ சாபத்தை பெற்றவர் தான், அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்ப நம்ம இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியாக முன்னோர்கள் எழுதி வைத்த பொக்கிஷமான கருத்துக்கள். இந்த கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கண்டிப்பாக என்ன செய்யணும்னா, நமக்கு என்ன ஆதிபத்தியம் இருக்கிறது, நமக்கு வந்து இது இந்த இப்ப ஒரு கோயிலுக்கு போனீங்க, உங்களுக்கு சனி புதன் சேர்க்கை இருக்கிறது, 5ல இருக்குது, 10ல இருக்குது, 12ல இருக்குதுன்னா அங்க போன உடனே உங்களுக்கு என்ன சொன்னான்னா ஒரு ஆணவம் வரும். அந்த நேரத்தில் வந்து அந்த பூசாரிகள் செய்யக்கூடிய இருக்கு, அவங்க அந்த இடத்துல வந்து அவங்க அவங்களுக்கு ஒரு பவர்ஸ் வச்சிருக்கத்தான் செய்வாங்க. உங்களுக்கு பிடிக்காது. அதை நீங்கள் வந்து உற்று நோக்கி என்ன பேருன்னு கேட்டு நீங்க வந்து கொஞ்சம் வந்து நீங்க சலனப்பட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பூசாரிக்கு வந்து மைனஸ் வந்துடும். மைனஸ் என்ன வந்துடும்? அவர் தப்பான ஒரு லெவல்ல போவார். கோயிலுக்கு வர்ற பெண்களிடம் வந்து பேச்சு வார்த்தைகள் தன்மைகளில் இருக்கின்ற ஒரு நளினம் போக்குவரத்தில் வந்து கெட்டு போவது. கோவிலுக்குள் வந்து என்ன சொன்னான்னா திடீர்னு வந்து என்ன சொன்னா அவர் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கருவறைக்குள் போய் இருக்கும்போது திடீர்னு யூரின் பாஸ் பண்ணணும்னு நினைச்சு வந்துருச்சுன்னா அவர் அடக்க முடியாத நிலைமை வந்துச்சுன்னா என்ன செய்வார்? இதெல்லாம் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்றோம்னா மைனஸ் மைனஸ். கோயிலுக்குள்ள இருப்பார். இந்த மாதிரி அவருக்கு இந்த மாதிரி நேரம் சரியில்லாத ஒரு அமைப்புல போய் வந்து சிக்கல் வரணும்னா கோயிலுக்குள் இருக்கும்போது மலம் வந்து விட்டால் என்ன செய்வார்? பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல படக்குன்னு சொன்னா எந்திரிச்சு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த இயற்கை உபாதைகள் சிறுநீராலும் மலத்தாலும் வந்துவிடும் என்பது சாஸ்திர விதி. அதனால் இதற்கு இந்த ஸ்தம்பன சேர்க்கை என்பது புதன் கேது, புதன் பிளஸ் சனி சாதாரண ஆளுகள் கிடையாது. புதனும் சனியும் ஐயோ வந்து இவங்கள்ட்ட கொஞ்சம் எப்பயுமே சனி வலுத்தவனிடமும் புதன் வலுத்தவனிடமும் நீங்கள் வந்து பகையை தயவு செய்து வைத்துக் கொள்ளாதீர்கள். வாக்குல புதன் இருந்தா விட்டு விளாசிடுவான். 5ல சனி இருந்தா அந்த இடத்துல போற இடத்துல வந்து அவனுக்கு ஒரு மரியாதை இல்லை என்று சொன்னால் அவன் என்ன செய்வான்? பூசாரிக்கு ஆப்பு வச்சுட்டு வந்துடுவான். பாப்போம் இங்க தானே இருப்ப அப்படின்ட்டு. அவன் அங்க இருக்க மாட்டான். சனி 5ல இருக்கிறவன், சனி வந்து என்ன சொல்றான்னா வந்து 10ல இருக்கிறவன், சனி 12ல இருக்கிறவன், இதோடைய புதனுடைய செயற்கையோ பார்வை இருக்கிறவன் எந்த கோவிலுக்கு போனாலும் அவன் ஒரு ஆளுமையோடு இருக்கிறதுக்கு நினைப்பான். இல்லைன்னா அங்க யார் இவனுக்கு இவனுடைய மனம் கோணாமல் நடக்கவில்லை என்று சொன்னால் இவன் வந்து நினைத்தால் அங்கே வந்து அந்த வேலை பார்க்கிறவன் அந்த இடத்துல இருக்க மாட்டான். இதெல்லாம் ஏன் சார் இப்படி சொல்றீங்கன்னா இது அனுபவம் அனுபவம். ஏன்னா எனக்கு 5ல சனி, வாக்குல கேது, எங்க போனாலும் என்ன சொல்றேன்னா எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் வந்து என்ன செய்வேன், அமைதியா இருப்பேன். என்ன காரணம்? நமக்கு திறமை இருக்கிறது என்பதனால் நம்ம யாரையும் கெடுக்கக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் 27 வருஷமாக இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து என்ன சொன்ன நிலைச்சு நிற்கிறதுக்கு காரணமே நம்மளுடைய உண்மை நிலை என்பதை தெரிஞ்சுக்கிட்டோம். கோயிலுக்கு போனா வந்து என்ன சொன்னா ஒரே ஒரு முடிவுரை எழுது, எனக்கு பிரசாதம் முதல்ல வந்துடணும். ஒண்ணு சாப்பாட்டு ஒன்று, சாப்பாடு கரெக்டா எனக்கு வந்து அந்த கரெக்டா வந்துடும். நான் அந்த பூசாரிகளுக்கு வந்து என்ன சொன்னேன்னா என்னால் முடிஞ்ச அவன் மன நிறைவு உள்ளது மாதிரி செஞ்சிருவேன். அதனால என் மேல பிரியப்படுவாங்க. ஆனால் நான் நினைச்சு இப்ப எந்த பூசாரியாவது என்னை வந்து என்ன சொன்னான்னா ஒரு மாதிரியாக வித்தியாசமாக டீல் பண்ணினான் என்று சொன்னால் நான் அடுத்த முறை போகும்போது அந்த பூசாரி இருக்க மாட்டார். இது இந்த சனி 5ல இருந்து சனிக்கும் புதனுக்கும் வந்து ஒரு சம்பந்தம் இருக்குது. இது ஏன் உங்களுக்கு இருக்கிறதுனால அப்படி கிடையாது, தெரிஞ்சுக்கிடுங்க.
தெரிஞ்சுக்கணும். தெய்வ ஸ்தம்பனத்திற்கு தான். அப்ப சரி, இந்த மாதிரி தெய்வ ஸ்தம்பனம் பண்ணிட்டாங்க, முடியை வச்சு பண்ணிட்டாங்க, ஆண் தெய்வத்திற்கு வந்து பெண்ணுடைய முடியை வச்சு பண்ணிட்டாங்க, பெண் தெய்வத்துக்கு ஆண் தெய்வத்துடைய முடியை பண்ணி விட்டாங்கன்னா என்ன செய்யணும்னா, பஞ்சகவ்யம்னு ஒண்ணு இருக்குது. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து கடைகளில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வந்து நன்றாக கலக்கி அந்த தெய்வங்களுக்கு நல்லா அபிஷேகம், பஞ்சகவ்யத்தை நன்றாக அபிஷேகம் செய்து நீட்டாக வந்து ஒரு 2-3 தடவை, ஒரு வாரத்தில் 2-3 தடவை பஞ்சகவ்யத்தை நன்றாக அபிஷேகம் செய்து சுத்தமாக துடைத்து, வெள்ளை குங்குளியம் இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை குங்குளியத்தால் தூவம் போடுங்க. இப்போ உங்க வீட்டிலேயே வந்து தெய்வ கடாட்சம் இல்லை, பிரச்சனையா இருக்கிறது, சங்கடமாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா பஞ்சகவியத்தால் அபிஷேகம் பண்ணலாம், கிடைக்கும். பஞ்சகவிய இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். வெள்ளை கும்பிலையும் வந்து என்ன சொன்னா சாம்பிராணியா புகை போடுங்க, கண்டிப்பாக அந்த கட்டுக்கள் விலகிவிடும். நீங்க வாங்கியிருக்கிற பூ மாலையில தெரியாம வந்து அந்த பெண்கள் கட்டுற முடி வந்து உள்ள வந்திருக்கலாம், ஆண்கள் கட்டிருக்கிற தலைமுடி ஒரு சின்னது கூட இருந்திருக்கலாம். அதுவும் ஒரு தெய்வ ஸ்தம்பனத்தை பண்ணும். வீட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கும், மன நிம்மதியில வசதி இருக்கும், மன நிம்மதி இல்லாம இருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் நம்ம ஜாதகத்தில் சனி புதன் சேர்க்கை இருந்தாலும் நமக்கும் தெய்வத்திற்கும் வந்து ஒரு பகைமையை ஏற்படுத்தி விடும். அது உண்மை. நம்மளும் இன்னொரு இடத்திற்கு போகும்போது அந்த தெய்வ கோவில்களில் வந்து நமக்கும் அதற்கும் ஒரு பகைமையை ஏற்படுத்தி விடும். அதை இது எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்யணும்னா, நாம் நன்மைதான் செய்யணும், தீமை செய்யக்கூடாது. இது ஒண்ணு. இப்படியெல்லாம் வந்து எல்லாரும் இந்த உலகத்தில் வந்து ஒரு வளர்ச்சியை பார்த்து இன்னொருவருக்கு பிடிக்காத நிலைமையில் இந்த சனி புதன் சேர்க்கை உள்ளவர்கள் இந்த மாதிரி சில வேலைகள் வந்து என்ன சொன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்ப இந்த மாதிரி கோவில்களை வந்து தெய்வ சிலைகளையே நாம் செயலிழக்க செஞ்சிருவாங்க. அதனால் எல்லாரும் தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் குலதெய்வத்தில் வந்து பஞ்சகவிய அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள், வெள்ளை கும்பலியத்தால் சாம்பிராணி முகை போட சொல்லுங்கள், அத்தனை கட்டுகள் உடைஞ்சிடும். ஏன்னா பிரச்சனையும் சொல்லியாச்சு, தீர்வும் சொல்லியாச்சு. உங்க வீட்டுல வந்து பிரச்சனை இருக்கிறதா, வெள்ளை குங்குளியத்தை வந்து என்ன சொன்னா சாம்பிராணி கூட கலந்து நல்லா புகை போடுங்க, ஆட்டோமேட்டிக்கா உடனே கட்டாயிரும். அது 24 நிமிஷத்துல அந்த புகையை பார்த்த உடனே அப்படி அந்த கட்டுக்கள் உடைஞ்சு ஓடிடும். அதனால இது எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.